உங்கள் உங்கள் இருப்பார் ஆமேன் வசனம் அதிகாரம் நான்கு இறைவசனம் பதிமூன்று படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாயில்லை அவருடைய கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாயிருக்கின்றன நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் தாயின் எங்களுக்கு உருத்தந்து எங்களை பேசி அழைத்த அன்பு தெய்வமே உம்மை நாங்கள் நேசிக்கின்றோம் உம் திருமுன் என்றும் கீழ்படிந்து அஞ்சி வாழ எங்களுக்கு ஞானத்தை தாரும் நாங்கள் தீமை செய்தால் மனிதருக்கு அல்ல மாறாக உமக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை உணர்ந்து நல் வழியில் நடக்க எங்களுக்கு தயவு செய்யும் ஆமீன்